ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kasukatti tablet அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து மெயினாக காசுக்கட்டி தான் சேருது. காசுக்கட்டி அப்படின்னா என்னன்னா, அது வந்து ஒரு ரெசின் மாதிரி இருக்கும் ஒரு மரத்தில். இது வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பாக்கு வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும், துவர்ப்பாக தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு ரெசின் தான், இது மரத்தோடைய ரெசின் அப்படி, அதை தான் வந்து காசுக்கட்டி அப்படின்னு சொல்லுவோம். அது அதுக்கப்புறம் அதுதான் மெயினாக சேருது. ஏன்னா பேரே வந்து காசுக்கட்டி டேப்லெட்ன்றதுனால அதுதான் அதிகமாக சேருது. அது கூட சாம்பிராணி, ஏலக்காய், தக்கோலம், வால்மிளகு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, பச்சைக்கற்பூரம் இது எல்லாமே சேர்ந்து, இது கூட லவங்கமும் நிறைய பர்சன்ட் சேருது. சேர்ந்து பன்னீரில் மிக்ஸ் பண்ணி அதை உலர்த்தி காய வச்சு அரைச்சி பொடி பண்ணி அதை டேப்லெட்டாக ஆக்கி விற்கிறது தான் இந்த Kasukatti tablet. இதை வந்து என்ன பண்ணணும், எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசுக்கட்டி, லவங்கம் இது எல்லாமே சேர்ந்தாலே மெயினாக எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, பல்லு பிரச்சனை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். பல்லு வந்து ஆடிட்டே இருக்கு, பல்லு சொத்தை வந்து விழுது, பல் கூச்சமாக இருக்கு, பல் வலி இருக்குது, ஈறு வந்து வீக்கமாக இருக்கு, புண்ணாக இருக்குது, ரத்தம் வருது, இல்லை வாயிலேருந்து ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னாலும் எதுக்காக இருந்தாலுமே இந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒன்றுலேருந்து ரெண்டு டேப்லெட் அளவுக்கு எடுத்து வெறும் வயிற்றுல தான் மென்னுக்கிட்டே இருக்கணும். அப்படியே இப்போ பபிள்கா மெல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து மென்னுக்கிட்டே இருக்கணும். அந்த பல்லு ஃபுல்லாக வந்து பரவுற மாதிரி நம்ம ஃபுல்லாக மென்னுக்கிட்டே இருக்கணும். மென்னுட்டு துப்புறதுனாலும் துப்பிடலாம் கிடையாது. ஆனால் வந்து ஃபுல்லாக நல்லா மெல்லணும். அந்த பபிள்காம் வந்து எந்த அளவுக்கு நம்ம மென்னுக்கிட்டே இருக்கோமோ அதே மாதிரி ஃபுல்லாகவே இதை வந்து மென்னுக்கிட்டே இருக்கணும். மென்னுட்டு கூட நீங்கள் துப்பிட்டு வாய் கொப்பளிச்சலாம். இப்போ காலையில் வந்து பல்லு விளக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் செஞ்சோம்னா அந்த பல்லு வலியெல்லாம் சரியாயிடும். இப்போ சொத்தை வந்து இருக்குது, பல் சொத்தை இருக்குது, வீக்கம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மெயினாக கொஞ்ச நேரம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே மென்னுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம துப்பிடலாம். இதே மாதிரி பல வீடியோக்கள் பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.